அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பஞ்சம் தீர்க்கும் ஐப்பசி பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகத்திற்கே சோறு போடுகிற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என முன்னோர்கள் சொல்லுவார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்முடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். இன்று சிவபெருமானின் மீது விழும் ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்த்து சிவபெருமானின் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம்தானே. சோறு கொண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்முடைய வீட்டில் நம் கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஐப்பசி பௌர்ணமி. நாளை மாலை நிலவு உதயமாவதற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆழாக்கு, ஒழக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீர்கள். டம்ளரின் அரிசியை அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்துத்தான் அரிசியை அளக்க வேண்டும். அதுதான் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆழாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப பச்சரிசியை வைத்து விடுங்கள். அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடுங்கள். இதை மொட்டை மாடியில் வைக்கலாம் அல்லது பால்கனியில் வைக்கலாம். நிலா ஒளி எந்த இடத்தில் வருமோ அந்த இடத்தில் வைத்துவிட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலா வெளிச்சத்திலேயே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலேயே இருக்கலாம். நிலவு ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கும் பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கும் பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கும் 2 பேருக்கு அன்னதானம் செய்துவிட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். மக்களுக்கு செய்யும் சேவைதான் அந்த மகேசனுக்கு சேவை செய்யும் சேவை என சொல்லுவார்கள். இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்கள். உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.